இன்றைய தினம் அல் கஸ்ஸாம் படையணி என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு கேட்டா எஸ்ஏஎம் சாம் எயிட்டீன் என்கிற ஒரு ஒரு ஆயுதம், அதே போன்று ஒரு ஏவுகணை, அதே போன்று ப்ரோ ஏ என்கிற ஒரு ஏவுகணை, இந்த இரண்டு ஏவுகணைகளை முதன்முறையாக இன்றிலிருந்து கஸ்ஸாம் பிரிகேட் தன்னுடைய படைப்பிரிவில் பயன்படுத்த ஆரம்பித்திருக்கிறார்கள். இதுல உள்ள ட்விஸ்ட் என்னன்னு கேட்டா இந்த ரெண்டு ஏவுகணைகளும் மேட் இன் ரஷ்யா என்பதை அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். ரஷ்யாவினுடைய ஆயுதத்தை முழுமையாக எந்த விதமான ஒரு அதாவது பிரிச்சு மேய்தல் இல்லாம வளமலை என்ன செய்வாங்கன்னா ஒரு ஆயுதத்தை எடுத்து அவங்க ரிவர்ஸ் என்ஜினியரிங் பண்ணுவாங்க, தேவையான மாதிரி மாத்திக்கிடுவாங்க. இந்த ஆயுதத்தை பொறுத்தவரையில் அவங்க எந்த விதமான மாற்றமும் செய்யாம என்ன செய்யறாங்கன்னு கேட்டா முழுமையாக பயன்படுத்துவதற்கு முயற்சி பண்ணியிருக்கிறார்கள். அதை அப்படியே பயன்படுத்துவதாக அறிவித்திருக்கிறார்கள். சேம் எயிட்டீன் என்கிற ஒரு ஒரு ஏவுகணையும் ப்ரோ ஏ என்கிற ஒரு ஏவுகணையும் இன்று முதல் ரஷ்யாவினுடைய ஏவுகணைகள் கஸ்ஸாம் படையணியில் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இன்றைக்கு நிறைய பேரை துவைச்சு எடுத்திருக்கிறாங்க. அதன் அதை அதை வச்சு தான். அது மட்டுமல்லாம இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு சொன்னா இஸ்ரேலுடைய ஒரு விமானம், அதாவது ஒரு ஹெலிகாப்டரை இன்றைக்கு நாங்கள் தாக்கி இருக்கிறோம் என்கிற செய்தியை கஸ்ஸாம் பிரிகேட் அறிவிச்சிருக்கிறாங்க. நம்ம இந்த செய்தியை எடுக்கிற வரைக்கும் அவங்க அந்த செய்தியை அறிவிச்சிட்டாங்க. பட் என்னன்னு கேட்டா அவர்களுடைய வீடியோக்கள் எதுக்குமே நமக்கு வரல. இதுக்கு பிறகு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது, அல்லது போட்டோக்கள் வேறு விதமான எக்ஸ்ட்ரா செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு நாங்கள் ஹெலிகாப்டர் மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறோம் என்கிற செய்தியை சொல்லியிருக்கிறாங்க. இது புதிதாக இருக்கிறது. ஏன்னா இதுவரைக்கும் அவங்க ஹெலிகாப்டர் மீது தாக்குதல் நடத்தல. எனவே ஹெலிகாப்டர் மீது தாக்குதல் நடத்துகிற படையணி களத்திற்கு வந்திருக்கிறார்கள். களத்திற்கு வந்துவிட்டால் இப்பொழுது வான்வழி தாக்குதல் மீது அவர்கள் எதிர்ப்பு எதிர்ப்பு தாக்குதல்களை நடத்துவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே வான்வழி தாக்குதலையும் இஸ்ரேல் இனிமேல் ஒரு அதிர்ச்சிகரமான பதிலடிகளை காண்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. அல்லாஹ் அவர்களுக்கு உதவ வேண்டும். ஏன்னா வான்வழி தாக்குதலை வச்சு தான் அவ்வளவு பொதுமக்களை கொன்று குவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி ஒரு ரிப்பீட் ரிப்ளை அடிக்கிற ஒரு வழிக்கு இவங்க வந்துருவாங்களா இருந்தா கண்டிப்பாக அது இவர்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை தரும். அது நம்ம இந்த இந்த விவகாரத்தில் கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விவகாரம். இவர்கள் தற்போது நாங்க ஹெலிகாப்டர் தாக்குதலையும் ஆரம் ஹெலிகாப்டரையும் தாக்க ஆரம்பித்திருக்கிறோம் என்கிற செய்தி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதுலயும் குறிப்பா என்ன சொல்றாங்கன்னு கேட்டா இந்த அல் கஸ்ஸாம் படையணி படைப்பிரிவு நார்த் காசாவில் இருக்கக்கூடிய ஜபாலியா முகாமுக்கு கிழக்கு பகுதிகளில் இந்த சாம் எயிட்டீன் என்கிற ஏவுகணையை வச்சு தான் ஹெலிகாப்டரை நாங்கள் குறிவைத்தோம் என்கிற செய்தியையும் சொல்லியிருக்கிறாங்க. எனவே ஹெலிகாப்டரை தாக்குகிற ஆயுதம் ரஷ்யாவினுடைய ஆயுதம் இவர்கள் பயன்படுத்த ஆரம்பித்திருக்கிறார்கள். அப்படி என்றால் ரஷ்யாவினுடைய ஆயுதத்தை இதுக்கு முன்னாடி ஏன் இதை பயன்படுத்தலை என்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. இத்தனை அழிவுகள் வரும்போது பயன்படுத்தலைன்னா அவர்களுக்கு இது கிடைக்காமல் இருந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. அதனால தான் இன்னைக்கே நம்ம பார்த்தோம், இதுக்கு முன்னாடி பேசின வீடியோலை நம்ம சொல்லியிருந்தோம். இன்னைக்கு அவர்களுடைய ராணுவத்தை சேர்ந்தவர்கள், அவர்களுடைய ஆய்வாளர்கள், அது மட்டும் இல்லாமல் அமெரிக்காவை தளமாக கொண்டு இயங்குகிற இந்த வார் சம்பந்தப்பட்ட ஆய்வு நடத்தக்கூடிய இரண்டு அமைப்புகள் சொன்ன ஒரு செய்தி என்னன்னா, கஸ்ஸாம் பிரிகேட் குறிப்பாக ஹமாஸும் அல் குதுசும் தாங்கள் பாதிக்கப்படுகிற நேரத்தில் அதிலிருந்து மீண்டு எழுகிற தன்மையை கொண்டிருக்கிறார்கள். அவங்களுக்கு ஆயுதம் போதாம போகிற ஒரு நிலை இல்லை, திரும்ப திரும்ப ஆயுதம் கிடைச்சிக்கிட்டு இருக்குது, ஏதோ ஒரு வகையில அவங்களுக்கு ஆயுதம் கிடைச்சிக்கிட்டு இருக்குதுங்கிறாங்க. எனவே இதுவரைக்கும் அவர்களுக்கு இந்த விமானத்தை தாக்குற ஆயுதம் இருந்திருந்ததுன்னு சொன்ன அந்த ஹெலிகாப்டரை கண்டிப்பா தாக்கியிருப்பாங்க. இதுவரைக்கும் இருந்தில்லை, இன்னைக்கு தான் அறிவிச்சிருக்கிறாங்க ரஷ்யாவினுடைய ஆயுதத்தை பயன்படுத்தணும்னு சொல்லி. எனவே ரஷ்யாவினுடைய ஆயுதம் களத்திற்கு வந்திருக்கிறது. அதை கொண்டு அவர்கள் இன்றைக்கு முதல் தடவையாக ஹெலிகாப்டர் மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். இதற்கு பிறகு நிறைய இது மாதிரி சரவெடிகளை நாம் பார்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அப்படி ஒரு வாய்ப்பு அவர்களுக்கு கிடைக்குமாக இருந்தால் இன்ஷா அல்லாஹ் இந்த யுத்தம் வெகு சீக்கிரத்தில் முடிவுக்கு வரும். ஏன்னா தரைவழி யுத்தத்தில் தொடச்சி எரிச்சிருக்கிறாங்க. இப்ப அவங்க பக்கத்துல நிற்க முடியாது, செருப்ப கலட்டி அடிக்கிற அளவுக்கு அடி தோ தவண்டு ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நிலைமை இப்ப வான்வழி தாக்குதலுக்கு ரிட்டர்ன் ஆயிட்டாங்கன்னா அப்படி ஒரு நிலைமை உண்டாக வாய்ப்பு இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அவர்களுடைய இந்த ஜனநாயகத்தை முன்னோக்கி அவர்களுடைய இந்த விதமான ஆயுத ரீதியிலான இராணுவ முனைப்பில் அவர்கள் வெற்றி பெற வேண்டும். வெற்றி பெற்று ஜனநாயக ரீதியாக அவர்களை ஆட்சி அமைத்து அந்த நாடு அவர்களுக்குரியது என்கிற ஆளுகையை அவர்கள் உண்டாக்க வேண்டும் என்பதுதான் உலகத்தில் இருக்கிற மனிதநேயத்தை விரும்பக்கூடிய அத்தனை பேருடைய விருப்பமுமாக இருக்கிறது.